அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தென்காசி மாவட்டம் புளியங்குடி அன்னை மீனாட்சி பிஎட் காலேஜோட கரஸ்பாண்டன்ட் முருகன் பேசுகிறேன். இந்த உலகையே மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய சர்க்கரை வியாதி பற்றி ஒரு சின்ன என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே விவசாயம் பார்த்தாங்க, உடல் உழைப்பு இருந்துச்சு. ஸோ உணவு பழக்க வழக்கங்கள் இயற்கையோட ஒன்றி இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி யாருமே இல்லை. இன்னைக்கு எல்லாருமே உணவு பழக்க வழக்கங்கள் மாறி போச்சு. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளே தரமில்லாத உணவுகளா இருக்கு. ஸோ சர்க்கரை வியாதி நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய நோய்களுக்கெல்லாம் பெரிய தாய் வீடு எதுன்னு கேட்டா சர்க்கரை வியாதி தான். முதல்ல சர்க்கரை வியாதியை சரி பண்ணா மற்ற விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா சரியாகும்போது என்னுடைய கருத்து. ஸோ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய உடல் பலம் அறிஞ்சு நான் ஒரு சர்க்கரை வியாதி டெஸ்ட் எடுக்க போறேன்னு போனேன். அப்போ 11 ஜூலை மாசம் 11ஆம் தேதி நான் எடுத்த பிளட் ரிப்போர்ட் பாருங்க. சுகர் வந்து காலையில வெறும் வயிற்றுல எடுக்கும்போது 133, அப்புறமா சாப்பிட்டதுக்கு அப்புறமா 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு எடுக்கும்போது 253 சுகர். என்னுடைய உடல் மாற்றத்தின் காரணமா நானே போய் நானே டெஸ்ட் எடுத்தது. ஸோ இப்போ இந்த சுகர் ஒரு கொடிய வியாதி. இந்த சுகரை சரி பண்ணணும். அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, மாத்திரை சாப்பிட்டா வாழ்க்கை ஃபுல்லா மாத்திரை சாப்பிட்டே இருக்கணும். இதுக்கு மாற்று முறை என்ன, மாற்று வைத்தியம் என்ன அப்படிங்கும்போது கொஞ்சம் இயற்கையோடு ஒன்றி வாழணும்னு நான் நினைச்சேன். இயற்கை உணவுகளை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலா மருந்தில்லா மருத்துவம், மாற்று முறை மருத்துவம், அக்குபஞ்சர் டாக்டர் மிஸ்டர் காளித்துறையோட தொடர்பு கொண்டு என்னுடைய அவர்கிட்ட அந்த அக்குபஞ்சர் விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து 2 மாச காலமா இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். உணவு பழக்க வழக்கம் டாக்டர் காளித்துறை சொன்னதன் பேர்ல நான் எனக்குள்ள ஒரு இயற்கையோட சேர்ந்த ஒரு கட்டுப்பாட்டோட வந்தேன். இப்ப 2 மாசமா இந்த உணவு பழக்க வழக்க முறையவும் இந்த மாற்று முறை மருத்துவ அக்குபஞ்சரையும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த 2 மாசம் கழிச்சு இப்போ நான் இந்த செப்டம்பர் மாசம் 10ஆம் தேதி திருப்பி இந்த 2 மாசம் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு கூட ஒரு மாற்றத்தை, உடல் மாற்றத்தை நான் அறிஞ்சேன். அதனால போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன். இந்த பாருங்க, 10/9 நான் எந்த விதமான மாத்திரையும் நான் எடுத்தது கிடையாது. இது வரைக்கும் நான் எந்த விதமான மாத்திரையும் எடுத்தது கிடையாது. இயற்கையோடு சேர்ந்த உணவு பழக்க வழக்கங்கள், டாக்டர் காளித்துறை எடுத்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பாருங்க. சுகர் எவ்வளவு இருக்கு பாருங்க. நம்ம சாப்பாட்டுக்கு முன்னாடி 97, சாப்பாட்டுக்கு அப்புறம் 140, கிட்டத்தட்ட 146. அதாவது கண்ட்ரோல் சுகர். இது வந்து சுகர்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதோ நம்ம இது வந்து என்னன்னா மருந்தில்லா மருத்துவம். அதன் மூலமா கிடைச்ச என்னுடைய ஒரு சிறந்த அனுபவத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதன் மூலமா நான் தமிழ் உறவுகளுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து என்னன்னு சொன்னா, நம்ம என்னைக்குமே இயற்கை வாழ்வியலோடு ஒத்துழைச்சு போவோம். இயற்கை உணவு முறைகளையும் அக்குபஞ்சர், யோகா போன்றவற்றை நம்ம எடுத்து நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் என்னுடைய ஆரோக்கியத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த டாக்டர் காளித்துறைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி உறவுகளே.